அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவரின் முக்கிய சீடராக இருந்த திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். வாசியின் மூலமாக தான் அடைந்த நல்ல பலன்களை பற்றியெல்லாம் திருவள்ளுவநாயனார் விளக்கமாக சொல்லி வருகிறார். என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக சொல்லுகிறார். ரேசகம், பூரகம், கும்பகம் என்பதற்கு ஒரு புதிய விளக்கத்தையே திருவள்ளுவநாயனார் சொல்லியிருந்ததை கடந்த பதிவிலே பார்த்தோம். தொடர்ந்து யோக பயிற்சியின் நுணுக்கங்களை திருவள்ளுவருடைய வாயிலேயே இப்போது கேட்கலாம். கற்பம் அதனால் முடிந்த காயசித்தி வீட்டினிலும் உற்பகமா வாசியிருந்து ஓங்கினால் கற்பமதால் நவரத்ன வீட்டில் நாதனுமே யானுமாய் அவர் ஒருவனாய் இருந்தோம் ஆண்டே. யோகசாதன பயிற்சியிலே தன்னுடைய அனுபவங்கள் மிகவும் உன்னதமானவை. கற்பத்தை முடித்த காரணத்தால் காயசித்தி என்பதை அடைந்தேன் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். கற்பம் என்றால் தேகத்தை அழியாமல் வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து என்று நாம் தெரிந்திருக்கிறோம். மூலிகைகள், உலோகங்கள், பாடாணங்கள் ஆகியவற்றை கொண்டு உருவாக்கப்பட்ட பற்பல விதமான காயகற்ப மருந்துகளை சித்தர்கள் உட்கொண்டார்கள். அது காரணமாக தேகத்தை பலமாக திடமாக மாற்றி வைத்து நீண்ட நெடிய காலம் தங்களுடைய உடலை அழியாமல் பாதுகாத்தார்கள். நீண்ட ஆயுளையும் பெற்றார்கள். ஆனால் இவற்றால் மாத்திரம் முத்தி என்பது கிடைக்காது என்பதை கண்டுகொண்டார்கள். அதற்கு என்ன வழி என்று பார்த்தபோது வாசி பயிற்சி மாத்திரமே அதற்கு சரியான வழி என்பதை கண்டறிந்து முறையாக வாசியை பயின்றார்கள். வாசிதான் உண்மையான காயகற்பம் என்பதை சித்தர்கள் அப்போது கண்டுபிடித்தார்கள். எனவே வாசி கற்பத்தை செய்தபோது தேகம் வலுவாகியதோடு கூட ஞானத்திலே வெற்றி பெறுவதற்கான வழியும் வழிக்கதவும் திறந்ததை கண்டுபிடித்தார்கள். இதை தெளிவாக அகத்தியர் மூலமாக தெரிந்து கொண்டுவிட்ட திருவள்ளுவநாயனார் தான் காயசித்தி பெற்றுவிட்டதை பற்றி இங்கே உறுதியாக சொல்லுகிறார். வாசியிருந்து ஓங்கியதால் காயசித்தி பெற்றேன் என்பதை சொல்லுகிறார். அதுவே கற்பம் என்பதை தான் கண்டுபிடித்து விட்டதாகவும் சொல்லுகிறார். நவரத்ன வீடாக இருப்பதாக தன்னுடைய தேகத்தை குறிக்கிறார். அதாவது 9 வாயில்களை கொண்டிருக்கக்கூடிய தேகம். கண்கள் 2, காதுகள் 2, நாசியின் 2 துளைகள், வாய், அண்ணாக்கின் பின்புறம் உள்ள 2 துளைகள் ஆகிய 9 துளைகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த உடலாகிய வீட்டை நவரத்னம் என்பதாக குறிப்பிடுகிறார். இந்த ஒன்பதுமே இந்த உடல் இயக்கத்துக்கு தேவையாக இருக்கின்றன. ஆனால் இவற்றின் வழியாக பிரகாசம் என்பது வெளிப்படுகிறது. ரத்தனத்திலே இருந்து பிரகாசம் வெளிப்படுகிறது. அந்த பிரகாசம்தான் புலன்களாக மாறி இந்த உலகோடு நம்மை இணைத்து வைத்திருக்கிறது. பிரகாசத்தை நாசம் செய்து விடாமல் தேகத்திற்குள்ளேயே நிலைநிறுத்துவதற்கு வாசி மாத்திரமே வழி என்பதை நான் புரிந்து கொண்டேன். அப்படி புரிந்து கொண்டு விட்ட காரணத்தால் ஜீவனாகிய சிவன் என்பது நானே அல்லாது வேறல்ல என்பதை புரிந்து கொண்டேன் என்று திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார். அசைவு உறுந்தால் அல்லோ ஐம்பூதம் ஆற்றுதுகான், நிசவோடும் பாவனை போல் நீஞ்சினேன் அசைவதனால் 10 பனை உயரம் பாய்ந்து அண்ட கோசரமாய் நித்த நித்தம் வாசி கொள்ளு நெஞ்சே. வாசி பயிற்சியின் போது தன் தேகத்திலே இருக்கக்கூடிய ஜீவன் என்பது சிரத்தின் உச்சி வழியாக வெளிப்பட்டு 10 பனை உயரத்திற்கு பாய்ந்து பயணித்து திரும்பவும் தேகத்திற்குள்ளே வந்திருந்த அதிசயத்தை தான் கண்டதாக திருவள்ளுவநாயனார் இங்கே குறிப்பிடுகிறார். ஆகாய வெளியிலே ஜீவன் என்கிற நிலையிலே தேகத்தை விட்டு நீங்கி நீந்தினேன், பயணப்பட்டேன், 10 பனை உயரத்திற்கு பயணப்பட்டு வந்தேன் என்று குறிப்பிடுகிறார். என்ன அதிசயம்! யோகசாதன பயிற்சியின் போது ஜீவன் என்பது பிரகாசமான ஜோதியாக மாறி உடலை விட்டு வெளியேறி வெளியிலே சென்று சஞ்சரித்து மறுபடியும் உள்ளே வருவது என்பது மகத்தான ஒரு காரியம். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் செய்ததாக இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். இவையெல்லாம் எப்படி சாத்தியமாயின? இடைவிடாது செய்த வாசிப்பயிற்சியின் மூலமாக இது எனக்கு சாத்தியமாயிற்று என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். எல்லா வகையிலும் 5 பூதங்கள் பின்னி பிணைந்திருந்த காரணத்தால் 5 பூதங்களும் தனித்தனியாக நின்று இயங்கி இந்த உடலை ஒரு மாயமாக மாற்றி வைத்திருந்த காரணத்தால் உடல் வாழ்க்கை என்பது இருந்தது. பஞ்சபூதங்களும் ஆகாயம் என்கிற ஒற்றை பூதத்திலிருந்து வெளிப்பட்டு வந்தன என்பதை வாசியோகி ஒருவன் தன்னுடைய அனுபவத்தால் கண்டுகொள்ளுகிறான். அப்படி தான் கண்டுகொண்டதை பற்றி இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். 5 பூதங்களையும் ஒன்றாக கூட்டி அதை ஆகாய பூதமாக மாற்றி அந்த ஆகாய பூதத்தின் நடுவிலே நெருப்பு பூதமாகிய நிலையிலே ஜீவனுடைய பிரகாசத்தை தான் கண்டதாக திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். இதை சொல்லும்போது 10 பனை உயரத்திற்கு பாய்ந்து சென்ற போது அண்டரத்திலே கோசரமாக ஜீவனாக நான் பிரகாச ஜோதியாக இருந்து இறங்கி வந்ததை அனுபவித்தேன் என்று குறிப்பிடுகிறார். அடடா, எத்தனை அற்புதமான ஒரு அனுபவம் என்று பார்க்கும்போது இந்த அனுபவத்தை நாமும் பெற வேண்டும் என்கிற உத்வேகம் நமக்குள்ளே கிளம்புகிறது. சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசிக்கும் போது இந்த வகையான உணர்வுகள் நமக்குள்ளே ஏற்படுவது நிச்சயமாக யோக பயிற்சிக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும்.
வான் புவியும் ஆதல் மதி உப்பு ரவி அதனால் நானும் அருள் பெற்று நான் மகிழ்ந்து வானம் நாலு பொருள் அறிந்தால் ஞானம் வந்து வாய்க்கும். காலும் 12 அளவால் காட்சி. மதி உப்பு ரவி வான் புவி இந்த வார்த்தைகள் எல்லாமே ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான் குறிக்கின்றன. மதி ரவி என்று சொல்லப்பட்டது சந்திரகலை சூரியகலையை. அப்பு உப்பு என்று சொல்லப்பட்டது தேகத்திலே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் ஒவ்வொரு இடங்களுக்கான பெயர்களாகின்றன. இவற்றையெல்லாம் சரியாக உணர்ந்து கொண்டு விட்டதால், புரிந்து கொண்டு விட்டதால் நான் மகிழ்ச்சியிலே திளைக்கிறேன் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். வானம் நாலு பொருள் அறிந்தால் ஞானம் வந்து வாய்க்கும். வானம் என்பது என்ன? ஆகாயம். ஆகாயம் என்கிற அந்த பூதத்திற்குள்ளாக மீதியாக இருக்கக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று என்கிற இந்த நான்கும் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகாய பூதத்திலே இருந்துதான் இந்த நான்கு பூதங்களும் வெளிப்பட்டு வந்தன. இந்த நான்கு பூதங்களும் ஒடுங்கக்கூடிய இடம் ஆகாயம் என்றாகிறது. அந்த ஆகாயம்தான் தொடக்கம், அந்த ஆகாயம்தான் பராபரத்தின் இருப்பிடம், அந்த ஆகாயம்தான் ஜீவனின் இருப்பிடம், அந்த ஆகாயம்தான் சிவனின் இருப்பிடம். இதை புரிந்து கொண்டு விட்டால் நீங்கள் ஞானத்தை கண்டுபிடித்து விட்டீர்கள் என்பது பொருளாகிறது. இதனுடைய சஞ்சாரம்தான் பல வகையிலும் வெளிப்பட்டு 12 கால்களாக, அதாவது 12 அங்குலமாக சுவாச நாசத்திலே நமக்கு ஞானத்தை தெரியப்படுத்த விடாதபடியாக தடையாக மாறி அஞ்ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதன் பொருளை சுருக்கமாக சொல்வதென்றால், சுழுமுனை மையத்திலே இருந்து வெளியிலே சென்று நாசமடையக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு 12 அங்குலங்கள் பாய்ந்து கொண்டிருக்கும் போது இந்த உலகம் என்பது சிருஷ்டியாகிறது. இந்த நாசம் என்பது தவிர்க்கப்பட்டு மெல்ல மெல்ல ஒடுக்கம் ஏற்பட்டு 12 அங்குலங்கள் என்பது 11, 10, 9, 8, 7 இப்படியாக குறைந்து பூஜ்ஜியமாக சுழுமுனை மையத்திலே ஜீவசக்தியாகிய வாயுவின் நாசம் என்பது நிலைநிறுத்தப்படும் போது சுழுமுனை கதவம் திறக்கிறது, அமிர்தம் சுரக்கிறது, ஞானத்திலே வெற்றி என்பது சித்திக்கிறது. இதை சாதிப்பதற்கு புருவமத்தியமாகிய சுழுமுனை மையத்திலே மனத்தை இடைவிடாது நிறுத்த வேண்டியது அவசியம் என்பதை திருவள்ளுவநாயனாருடைய இத்திருப்பாடல் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஈராறும் எட்டெட்டும் ரவிமதி காணும் வாறாக வாசி கொண்டு மாறினால் ஈராறும் கற்றோரே கற்றார், காயசித்தி பெற்றார். வித்தால் விளைந்தது கான் வித்து. ஒரு விதையால் மற்றொரு விதை வந்தது. எப்படி? ஒரு விதை பூமியிலே விழுந்து பஞ்சபூத சேர்க்கையின் காரணமாக செடியாகி மரமாகி பூத்து காய்த்து கனிந்து அதன் பிறகு கனியிலே இருந்து விதையை தருகிறது. ஒரு விதைக்குள்ளே இருந்துதான் இன்னொரு விதை வந்தது. விதைக்குள்ளே விதை மறைந்திருக்கிறது. அதுபோல இந்த அண்டவெளியாகிய ஆகாயம் என்பதை ஒரு விதையாக வைத்துக் கொண்டால் அந்த விதையிலே இருந்து வெளிப்பட்டு வந்த கனியின் விதைகளாக ஜீவன்கள் இருக்கின்றன. எனவே இந்த ஜீவன் வேறு அது வேறு என்று கொள்ள முடியாது. ஒரு விருட்சத்தின் கன்று அந்த விருட்சத்தின் குட்டி அந்த விருட்சத்தைப் போலவே இருக்கிறது. இதில் எந்த மாற்றமும் இருக்கவில்லை. ஒரு துளசி செடியின் விதையிலே இருந்து முளைத்து வந்த மற்றொரு துளசி செடி துளசி செடியை அப்படியே பிரதிபலிக்கிறது. எந்த மாற்றமும் இல்லை. இலையிலோ சுவையிலோ செயல்பாடுகளிலோ மாற்றமில்லை. இப்படி சகலமும் ஒரே மாதிரியாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது துளசி செடியிலிருந்து வெளிப்பட்டு வந்த மற்றொரு துளசி செடி எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் துளசி செடியாக இருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். அப்படித்தானே பராபரம் என்பது ஒரு சிறிய பிரதிபிம்பமாக வந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது அங்கே இருந்த பராபரத்திற்கும் உடலாக இருக்கக்கூடிய சின்னஞ்சிறிய ஜீவன்கள் என்கிற பராபரத்திற்கும் என்ன வித்தியாசம் இருக்க முடியும்? இரண்டும் ஒன்றுதானே. இந்த உண்மையை எப்போது புரிந்து கொள்ளுகிறோமோ அப்பொழுதுதான் நாம் ஞானத்தை அறிந்தவர்கள் ஆகிறோம். ஈராறு எட்டெட்டு என்று சொல்லப்பட்டதெல்லாம் சந்திரகலை சூரியகலையின் சேர்க்கையிலே ஏற்படக்கூடிய மாற்ற விகிதங்கள் மட்டுமே. இதை வாசி கொண்டு மாற்றியமைக்க முடியும். 12 மற்றும் 64 என்கிற இந்த எண்ணிக்கை கணக்குகளை எல்லாம் மாற்றி அமைக்க முடியும். இது என்ன 12 மற்றும் 64? இவையெல்லாம் வாசியின் சஞ்சாரத்திலே சந்திரகலை சூரியகலையின் இணக்கத்திலே ஏற்பட்ட மாற்றங்களுடைய எண்ணிக்கைகள். இந்த எண்ணிக்கைகளை பற்றி நீங்கள் பெரிதாக ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். இந்த ஈராறு என்கிற இந்த எண்ணிக்கையை பற்றி கற்றுக்கொண்டு விட்டவர்கள் காயசித்தி பெற்றவர்கள் ஆகிறார்கள். எப்படி கற்றுக்கொள்வது? எண்ணிக்கைகளை எல்லாம் விட்டுவிடுங்கள். ஜீவசக்தியாகிய வாயுவின் சலனங்கள் தான் இவை என்பதை புரிந்து கொண்டு ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்த முயற்சி செய்யுங்கள். நிலைநிறுத்திவிட்டால் நீங்கள் காயசித்தி பெற்றவர்கள் ஆவீர்கள். அது மட்டுமல்ல, பராபரத்தின் குட்டி பராபரத்தின் குழந்தை பராபரம்தான். பராபரம் வேறு ஏதுமல்ல, நீங்களே பராபரம். உங்களுடைய பெரிய வடிவம் பராபரம், சிறிய வடிவம் பராபரம்தான். அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம். இந்த உண்மையை வாசிப்பயிற்சியின் மூலமாக மட்டுமே ஒரு யோக சாதகன் உணர முடியும். அருமை சகோதர சகோதரிகளே, திருவள்ளுவநாயனாரின் இந்த அதி அற்புதமான ஞான கருத்துக்கள் திகட்டாத தேனமிர்தமாக நமக்கு இனிக்கின்றன. அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.